நம சிவாயா. எல்லாம் வல்ல பஞ்சபூத பரம்பொருளின் ஆசி அனைவருக்கும் கிடைக்க வேண்டுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். கிரக அடைவாக இம்மாதத்தில் ரெண்டாம் இடத்தில் கேதுவும், ஏழாம் இடத்தில் சனி பகவானும் சூரியனும், எட்டாம் இடத்தில் சுக்கிரனும் புத பகவானும் ராகுவும் இருக்கிறார்கள். பத்தாம் இடத்தில் குரு பகவானும், பதினோராம் இடத்தில் செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். இது இம்மாத கிரக அடைவாக இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் சனி பகவானுடன் சஞ்சரிக்கிறார். இந்த நிலையில் உங்கள் ராசிநாதனின் நிலை சற்று சனியுடன் கொஞ்சம் எரிச்சலூட்டும் நிலையில்தான் இருக்கிறார். அந்த வகையிலே உங்கள் ராசியை ராசிநாதன் பார்ப்பது ஒரு நல்ல ஒரு நிலைமைதான். அடுத்தபடியாக இந்த நிலையில் சனி சூரியன் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது கணவன் மனைவியிடையே சிறு சிறு சலப் சலப்புகள் ஏற்படும். என்றால் இது அஷ்டம சனியாக உங்களுக்கு தொடங்குகிறார். ஏழரை சனியை விட அஷ்டம சனி என்பது கொஞ்சம் கடுமையாக இருக்கும் என்று சொல்வார்கள். அனுபவத்திலும் நான் கண்டிருக்கிறேன். அந்த வகையில் குடும்பத்தில் கணவன் மனைவி, தொழில் பார்ட்னர், பிஸ்னஸ் பிஸ்னஸ் செய்பவருங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அதிக முதலீடு ப செய்து நஷ்டத்தை அடைய வேண்டாம். ஏன்னால் நஷ்டம் ஏற்படும். தொழிலாளர்களுக்கிடையேயும் கொஞ்சம் லேபர் பிரச்சனையும் ஏற்படும். அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு ஒரு அடியையும் பார்த்து வைத்து செயல்படவும். உங்கள் தனக்காரகன் புத பகவான் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய புத பகவான் எட்டாம் இடத்தில் மீனராசியில் மறைகிறார். அங்கே சுக்கிர பகவானும் ராகு பகவானும் வக்ரகதியில் இருக்கிறார்கள். அதே போல் உங்களுக்கு தனக்காரகன் மறைவது கொஞ்சம் பண வரவு, பிஸ்னஸ்ஸு பண வரவு, குடும்பத்திலும் சரி சிறு சிறு மன வருத்தங்கள் ஏற்படும். மூணாம் அதிபதியை பொறுத்தவரையில் மூணாம் அதிபதி சுக்கிர பகவான் அவரும் எட்டாம் இடத்தில் மறைகிறார், வக்ரகதி அடைந்திருக்கிறார். அதேபோல் நான்காம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி. அவர் ஒருத்தர் மாத்திரம் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். அந்த வகையிலே நீங்கள் எடுத்துருக்கின்ற வேலையும் சரி, தொழிலில் கொஞ்சம் வருமானம் வரும். ஏன்னா ஒரே யோகாதிபதி என்றால் செவ்வாய் பகவான் தான். அவர் ப லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நன்மை நன்னிலையில் ஏற்படுத்தும்.
அதே போல் நீங்கள் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். ரெண்டாம் இடத்தில் இருந்த குறைபாடுகளும் பணக்குறைவும் குரு பகவானின் பார்வையினால் நிவர்த்தியாகும். குரு கேது செஞ்ச பார்வை ஏற்படுகிறது. ஆகையினால் குடும்பத்தில் பண வரவு தட்டுப்பாடை குரு பகவானின் பார்வை நிவர்த்தி செய்யும். அதே போல் சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், பயப்பட தேவையில்லை. அதேபோல் சிறு சிறு கடன்களையும் நீங்கள் வாங்கிறதுக்கான நிலை ஏற்படும். அதனால் தொழிலில் முதலீடு பண்ணுவோம், வேறு தொழில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுவோன்னு கொஞ்சம் அகலக்கால் எடுத்து வைக்காதீங்க. வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கை தேவை. பிறரிடம் பேசும்போது கூட வார்த்தையில் நிதானத்தோடு செயல்படுங்க, அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நான் அஷ்டம சனி காலங்கள்ங்கிறது நீங்கள் மற்றவங்க இப்போ சொல்வது போல் பயப்பட தேவை வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்குது, எந்த நிலைய சுப வர்க்கம் ஏறி இருக்கா, சுபர்களோடு சேர்ந்து இருக்காங்கிறத வைத்து தான் நம்ம தீர முடிவு செய்து பலன் சொல்ல முடியும். இருந்தாலும் இந்த பலன்கள் எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் சரியாகவே இருக்கும். ஏழரை சனி பீரியடை விட அஷ்டம சனி காலம் என்பது மிகவும் ஒரு ரெண்டரை ஆண்டுக்குள் அவர் சில கடுமையான செயல்பாடுகளை சனி பகவானால் ஏற்படும். ஆகையினால் மிக்க கவனம் தேவை. அதே போல் உங்களுக்கு சுக்கிர பகவான் மூணுக்கும் பத்துக்கும் உரியவர். பத்தாம் அதிபதியாகவும் சுக்கிர பகவான் வருகிறார். அவரும் எட்டாம் இடத்திலே வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறும்போது நம்ம நினைத்தது போல் எதுவும் எதுவும் செயல்பாடு நடக்காது. வண்டி வாகனங்கள் வீண் விபத்துகள் ஏற்படலாம், வீண் விரைய செலவுகள் ஏற்படலாம். அடிக்கடி நம்ம வண்டி எடுத்துகிட்டு போய் டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக ஆகட்டும், எதுவாகினாலும் வீணான விரைய செலவுகள் ஏற்படும். ஆகையினால் அதிலும் கொஞ்சம் கண்ணோட்டம் செலுத்தி கொள்ளுங்கள். மற்றபடியாக உங்கள் ராசிக்கு சூரிய பகவானானவர் வரும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மீனத்தில் சஞ்சரிப்பார். அப் அதுவரையிலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பதினஞ்சு தேதி வரைக்கும், மார்ச் மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் சனி சூரியன் கனெக்ஷன் சரியில்லாத நிலைமை. அது சிம்மத்திற்கு கடகராசிக்கும் சனியே முதல் தரமான எதிரித்தன்மையை செய்வார். அந்த வகையில் தகப்பனார் வகையிலும் வீணான உடல்நிலை சங்கடம் ஏற்படும். சிலருக்கு த தந்தையாருக்கு கூட சில கண்டங்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் உங்கள் வழியில் உள்ளவர்களுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை செய்து கொள்வது நல்லது. அதன் அதன் அந்த நிலையில் உங்களுக்கு சனி பகவான் இந்த மாதம் முப்பதாம் தேதிக்கு தான் மீனராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சஞ்சரிப்பார். அதுவரையில் ஏழாம் ஏழாம் இடத்திலே சஞ்சரிப்பார். ஆகையால் நீங்கள் எந்த ஒரு இதிலையும் கவனமாக இருப்பது நண்பது நல்லது. குரு பகவானின் பார்வை சற்று குடும்பத்திற்கு பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வார் என்பது உண்மை.
மற்றபடி நீங்கள் எதிலையும் கவனமாக இருந்து செயல்படுங்க. அவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. வண்டியில் ஏறி விளையாடுறது, டூ வீலரில் சர்க்கஸ் பண்ணுறது, அதெல்லாம் கொஞ்சம் தயவு செய்து நிறுத்தி கொள்வது நல்லது. திருமண ஏற்பாடுகள் செய்வது செய்யலாம், அது நம்ம பயப்பட தேவையில்லை. உங்கள் ஜாதகத்தை முறைப்படி ஆலோசனை செய்து கொண்டு ஒருவரிடம் காண்பித்து உங்கள் கிரகநிலை ந நடக்கின்ற தசாபுத்தி எல்லாம் எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் அதன்படி செய்து கொள்ளுங்கள். அதனால் அஷ்டம சனி வந்திருக்கு, அதனால் நம்ம கல்யாணத்தை இப்போ ரெண்டரை வருஷத்துக்கு செய்ய முடியாது அப்படி இப்படிங்கிற பயம்லாம் வேண்டியதில்லை. உங்கள் முறையாக உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. சனி பகவான் நல்ல இடத்தில் இருக்கிறாரா, ம மற்றபடி உங்களுடைய தசாபுத்தி நல்ல தசையாக நடக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி சீராக செயல்படுங்க. பெரிய முதலீடுகளை தற்சமயம் இப்போ செய்வது அவசியம் இல்லை. கூட்டாளிகளோட ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்போம்னு செஞ்சிங்கன்னா அது பெரும் நஷ்டத்தை விளைவிச்சு விடும். மற்றபடி காதல் விவகாரங்களில் ஈடுபடுறவங்க கொஞ்சம் அமைதி காத்திருப்பது நல்லது. எவரையும் நம்பாதீருங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. தற்போது அதில் செயல்பட்டீர்களானால் கண்டிப்பாக தோல்வியில் தான் முடியும். அது சிம்மத்திற்கு கரெக்டாக சனி பகவான் செயல்படுத்துவார். ஆகையினால் அந்த எண்ணங்களை கொஞ்சம் நிறுத்தி வைத்து கொண்டு படிப்பவர்கள் கவனமாக படிப்பை செய்யுங்கள். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் மேலதிகாரியிடம் கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்டாக நடந்து கொள்வது நல்லது. கோபம் என்பது தயவுசெய்து வேண்டாம். சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, அதிகாரப்பூர்வமான வார்த்தைகள் தான் செயல்படும். நான் அவருக்கு எப்படி இப்படி பணிஞ்சு எப்படி பேசுகிறது, அதெல்லாம் முடியாது இதெல்லாம் முடியாதுன்னு இந்த வரட்டு வாதங்கள் பிடிக்காமல் பிடிவாதம் பிடித்து இருக்காமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா சில காரியங்களை நமக்கு ஒரு நேரம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும்போது அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் ஆலோசித்து செயல்பட்டோம்னா வீணான கஷ்டங்களையும் வீணான விரயங்களையும் விபத்துகளையும் நம்ம தவிர்த்துக்கலாம். ஜென்ரலாக அதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், வேறு மற்றபடியாக பயப்பட தேவையில்லை. அடுத்தபடியாக உங்களுக்கு லாபத்தில் இருக்கிற செவ்வாய் பகவான் கூட கடகத்துக்கு மீண்டும் நீச ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி நீசகதிக்கு சென்று விடுவார். ஆகையினால் சிம்மத்திற்கு இப்போது சடனாக எடுத்தோம்னாக்கா எதையும் நம்ம முதலீடு செய்வோம், அதை பண்ணுவோம், கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம், வேறு ஏதாவது புதுமையான வண்டி வாகனம் வாங்குவோம், இல்லை வேறு ஏதாவது செயல்படுத்துவோம் என்று நம்ம வேறு ஒரு புது நிறுவனத்தை ஓப்பன் பண்ணலாம், நல்ல நண்பர்கள் கூட்டு வருகிறது, அவங்க முதலீடு செய்வாங்க அப்படின்னு நீங்கள் இறங்குனீங்கன்னா நீங்கள் அதனால் ஒரு மனக்கசப்பு ஏற்படும் மாதிரி நிலை ஏற்படும். அதனால் கவனமாக செயல்பட்டாக்க இந்த அஷ்டம சனிலேருந்து அழகாக விலகலாம். இம்மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கிரக அடைவுகள் சரியில்லாத நிலையில் இருப்பதனால அனைத்து கிரகமும் எட்டில் மறையுதுன்னு நீங்கள் பயப்படாதீங்க. வேறு எவரும் சொல்கிறாங்கன்ட்டு நீங்கள் பயந்துட வேண்டாம். அங்கே சுக்கிரனும் வக்ரமாக தான் இருக்கார், ராகுவும் வக்ரமாக இருக்கார். நேர்கதியில் இருந்தால் கூட யோசனை செய்யலாம். வர் வ வக்ரகதி ஆகும்போது இப்போ மார்ச் மாதத்தில் புத பகவான் உங்களுக்கு தனாதிபதியும் பதினாறாம் தேதிக்கு பிறகு வக்ரகதி அடைகிறாரு. அதனால் வக்ர நிகழ்ச்சி எட்டில் இருக்கிற திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும்.
நீங்கள் எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த அதிர்ஷ்டம் வருதுங்கிறதுனால விபரீத ராஜ்யம்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கொஞ்சம் பெரிய ஆசையை காமிச்சு திடீர்னு ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் அந்த மாதிரி செயலில் ஈடுபடாமல் வருமானம் வந்தால் சேவ் பண்ணிக்கங்க. உடல் நலத்தில் அக்கறை செலுத்துங்க. உணவு வகையில் வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிட்றவங்களா இருக்கட்டும், இந்த காலேஜ் பிள்ளை பசங்க எல்லாமே இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிடுவாங்க. அதனால் ஃபுட் பாய்சன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இருங்க. மு முதியவர்களாக இருந்தாங்க முதுகு தண்டு, கேஸ் ப்ராப்ளம், இந்த தண்டுவடத்தில் வலி ஏற்படுறது, சூள வியாதி ஏற்படுறது, இது மாதிரி ஏற்படலாம். நீங்கள் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் ஈஸியாக கடந்து போகலாம். நன்றி. நம சிவாயா.